டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இவர்கள் ஃபிங்கர் டிப்பில் வைத்திருப்பார்கள். எங்கேயாவது லேசா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் வெளியே தெரியாத வண்ணம் புத்திசாலித்தனமாக அந்த தவறுகளை இவர்கள் மறைத்து விடுவார்கள். இப்போ காலபுருஷ தத்துவ பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து நீசம் அடைகிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு இவர்களுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது வந்துவிடும். பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இவர்கள் வந்து டவுன் ஆகி விடுவார்கள். இவர்களுக்கு ராசியாதிபதி நான்காம் வீட்டில் வந்து உச்சமடைகிறது. இப்போ இவர்களுடைய ராசியாதிபதி எங்க உச்சமடைகிறதோ அது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாக வருகிறது. இப்போ கடன் சம்பந்தப்பட்ட சுமைகளை இவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். குறிப்பா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான கடனை இவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். ஏன்னா நிறைய மிதுனராசி பெண்கள் சமா சம்பாதித்து கொண்டுதான் இருப்பார்கள். இப்போ இவர்களுக்கு அந்த கடன்கிறது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். நிறைய பேர் இவங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை இவங்க புகுந்த வீட்டில் இருக்கலாம். என்ன பண்ணுவாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டியை இவர்கள் தலையில் சுமத்தி விட்டு அவர்கள் இளைப்பாறுவார்கள்.